ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மன ரம்யமாக இருப்பீர்களாக. தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்னதாக சென்று கோணலானவைகளெல்லாம் உங்களுக்காக செவ்வையாக்கி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று காலை பத்து மணிக்கு சபையில் உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. மாலை ஆறே முக்கால் மணிக்கு வேத பாடம் நடைபெறுகிறது. நான் சமீபத்தில் சொல்லி வருகிறது போல நம்முடைய உபவாச ஜெபங்களும் அல்லாவிட்டால் ஜெபங்களும் கர்த்தருடைய வார்த்தையின் தியானமும் நமக்கு ரெண்டு கண்களை போன்றவைகள். இதில் ஒன்றையும் இழந்து விடாதபடிக்கு கர்த்தர் உங்களை காப்பாராக. வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். தொண்ணூற்றி நாலாம் சங்கீதத்துல சங்கீதக்காரன் என்ன சொல்கிறான் என்று கேட்டால், நீதி சரி கட்டுகிற தேவனாகிய கர்த்தாவே, நீதி சரி கட்டுகிற தேவனே பிரகாசியும். இந்த சங்கீதத்திலே சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவத்தை சொல்லும் பொழுது நீதியும் நியாயமும் கிடைக்காதபடி மிகவும் கஷ்டப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிற அனுபவத்தை காண்கிறோம். இதில் பார்த்தீர்களேயானால் விதவையையும் பரதேசியும் கொன்று திக்கற்ற பிள்ளைகளை கொலை செய்கிறார்கள். கர்த்தர் பாரார், யாக்கோபின் தேவன் கவனியார் என்று சொல்கிறார்கள். ஜனத்தில் மிருக குணமுள்ளவர்களாய் காணப்படுகிறார்கள். இப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறதுனாலே அவன் எந்த அளவுக்கு இந்த சங்கீதக்காரன் இதை எழுதுகிற ஆக்கியோன் எந்த அளவுக்கு பாடுகளின் வழியாய் கடந்து சென்றான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் அப்படி சொல்லி கடைசியில பத்தொன்பதாம் வசனத்திற்கு வரும்போது அவன் என்ன சொல்கிறான் என்று கேட்டால், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில், இப்படிப்பட்டதான சூழலில் நாம் வசிக்கிறோமே, இப்படிப்பட்டதான ஆறுதலற்ற உலகத்திலே காணப்படுகிறோமே, காயம் பண்ணுகிற ஒரு உலகத்திலே காணப்படுகிறோமே என்று சொல்லி என்னுடைய உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில், அது பெருகி கொண்டே வருகிறது. ஏனென்று கேட்டால் ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற சம்பவங்கள் எனக்கு விரோதமாய் நடைபெறுகிறது. அதை காணும் பொழுது எனக்குள்ளே விசாரங்கள் பெருகுகிறது, கவலைகள் பெருகுகிறது, பாரங்கள் பெருகுகிறது. ஆனால் பெருகுகையில் என்ன செய்கிறது என்று கேட்டால், உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றுகிறது. கர்த்தர் தருகிற ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றுகிறது. பதினேழாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்மா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணி இருக்கும். அந்த நிலைமைக்கு நான் தள்ளப்படும் போது, பதினெட்டாம் வசனம், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது, பிரைஸ் the Lord. பதினேழும் பதினெட்டும் திரும்ப வாசிக்கிறேன். கர்த்தர் எனக்கு மட்டும் துணையாயிராமல் இருந்திருந்தால் என் ஆத்மா சீக்கிரமாய் மரணத்தின் வாசம் பண்ணியிருக்கும். ஆனால் என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது, இன்னும் விழல, கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போதே கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. அதை சொல்லிட்டு தான் சொன்னாரு, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில்.
பெருகுகையில். இன்றைக்கு காலையில் உங்களுடைய உள்ளத்துல விசாரங்கள் பெருகி இருக்கிறதா? துக்கங்கள் பெருகி இருக்கிறதா? வேதனைகள் பெருகி இருக்கிறதா? கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றுகிறது. கர்த்தருடைய வார்த்தைகள் எப்பொழுதும் அது ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது, ஜீவன் உள்ளதா இருக்கிறது, வல்லமை உள்ளதா இருக்கிறது. அவைகள் நம்மை தேற்றக்கூடிய வார்த்தைகள். உம்முடைய வசனங்களால் அடியேன் நாள்தோறும் போதிக்கப்படுகிறேன், தாங்கப்படுகிறேன் என்றெல்லாம் கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கிறது. இன்றைக்கும் இந்த கர்த்தருடைய வசனத்தினாலே நீங்கள் தேற்றப்படும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வாராக. கொஞ்சம் கூட திரும்ப யோசித்து பாருங்கள். கர்த்தர் மட்டும் துணை ஆயிராவிட்டால், உங்கள் வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் சொன்னால், கர்த்தர் மட்டும் துணை ஆயிராவிட்டால் என் ஆத்மா சீக்கிரத்தில் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும். ஆனா இப்ப நான் மௌனத்தில் வாசம் பண்ணவில்லை, கர்த்தருக்கு சாட்சியா இருக்கிறேன். காரணம் என்னவென்று கேட்டால் கர்த்தர் எனக்கு துணையாயிருந்தார். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, எங்கள் உள்ளங்களிலே விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள், உம்முடைய கிருபை எங்கள் ஆத்மாவை தேற்றுகிறது. இதை நீ எங்களுக்கு செய்கிறபடியாலும் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை எங்களுடைய தேவனாய் கொண்டிருக்க எங்களுக்கு பாக்கியம் தந்தீரே, உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் நான் என்றைக்கோ என்னுடைய ஆத்மா மௌனத்தில் இறங்கியிருக்கும். ஆனால் அவர் என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போதே அவருடைய கிருபை என்னை தாங்கினது. God bless you abundantly again and again and again and again. Amen.